வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது christmas ஸ்பெஷலாக ரவையை வச்சு ஒரு கேக் ஈஸியாக செய்ய போகிறோம். நம்ம சேனலில் ஈஸியான முறையில் செய்கிற கேக்கெல்லாம் போட்டுட்ருக்கணும். அவன் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க இட்லி பாத்திரம், குக்கர் இதிலையே நம்ம ஈஸியாக செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து ரவையில் கேக் செய்ய போகிறோம். இதுக்கு முதல் ஸ்டெப்பு ரவை வந்து 1 கப்பு. எல்லாமே ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. எப்பயும் சொல்கிறது தான், எந்த எடுத்தாலும் ஒரே மெஷர்மெண்ட்டு. கிண்ணமோ நம்ம வீட்டில் டம்ளரோ கிண்ணமோ எது இருந்தாலும் அதில் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பவுலால் 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதே பவுலில் 1 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா 1 போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு நார்மலாக இனிப்பு கம்மியாக இருக்கலான்னா அரை கப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் 2 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். இது ரெண்டையும் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மிக்சியில் இந்த ஏலக்காய், ரவை 1 கப்பு, சர்க்கரை ரெண்டுலேயும் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். ரவை வந்து ரொம்ப நைஸாக பொடி பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி பொடியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை வந்து பவுட்ரு பண்ணின்னு வந்துட்டேன். ரவை, சர்க்கரை, ஏலக்காய் இதை நம்ம பொடி பண்ணின்னு வந்தாச்சு. எந்த அளவு முடியுமோ அந்த அளவு பொடி பண்ணின்னு வந்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், ரெண்டுமே சரி சமமாக போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம வந்து சர்க்கரை, ரவை, ஏலக்காய், இந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இது எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அரை கப்பு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 கப்பு கோதுமை மாவோ மைதா மாவோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு டிஸ்க்கு வச்சு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து 1 கப்பு பால் சேர்க்க போகிறோம். 1.5 கப்பு பால் வேணும் இதுக்கு. இப்போ முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 1 கப்பு பால் சேர்க்குறேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக எல்லாம் கலந்த பிறகு மறுபடியும் ஒரு அரை கப்பு நம்ம சேர்த்துக்கலாம். டிஸ்க்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு அரை கப்பு, மொத்தத்தில் 1.5 கப்பு. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரவா கேக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு அடி கனமான பாத்திரம், குக்கரோ அது மாதிரி அடி கனமான பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சு ப்ரீ ஹீட்டு ஒரு 10 நிமிஷம் பண்ணிக்கலாம். இந்த கேக் தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷனாக நீங்கள் அதை பண்ணிட்டீங்கன்னா, இது மாதிரி போட்டிங்கன்னா நம்ம கேக் மாவு ரெடி பண்ண உடனே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போது இந்த மாவு தயாராகிடுச்சு. இந்த மாவில் நம்ம வந்து நட்ஸு, இந்த மாதிரி டூட்டி ஃப்ரூட்டி, பாதாம், கருப்பு திராட்சை, இது மாதிரி எல்லாம் நான் கலந்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது போட்ட உடனே அடியில் போயிடும். இது எல்லா இடத்துலையும் பரவுறதுக்காக, கேக்கில் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுக்காக இதில் நம்ம மைதா மாவோ கோதுமை மாவோ ஏதாவது ஒன்றில் இந்த மாதிரி பவுடர் போட்டு பெரட்டி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வெயிட்டில் மேலேயே நிற்கும். இல்லைனா எல்லாமே அடியில் போய் நின்றுடும். பாதாம், முந்திரி, கருப்பு திராட்சை, அது மாதிரி கிஸ்மிஸ் பழம், அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, இதை மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து இதில் கொஞ்சம் கலந்துக்கலாம். மேலே கொஞ்சம் அலங்கரிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை நான் இதில் போட்டிருக்கேன். இதையும் போட்டு ஒரு இது மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஒரே டைரெக்ஷனில் நல்லா கலந்துக்கோங்க. இது மாதிரி கலந்துட்டு அப்புறம் ஒரு கேக் டின்னு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கேக் டின்னு இல்லைன்னா நீங்கள் ஒரு வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஆயிலோ நெய்யோ எல்லாமே எது இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கேக் பண்ணி ட்ரேவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஆயில் நெய் எது இருந்தாலும் இது மாதிரி தடவிக்கிட்டு நம்ம கொஞ்சம் கோதுமை மாவை இதில் போட போகிறோம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா பட்டர் ஷீட்டு போடலாம். இப்போ இதை தட்டி விட்டு எல்லா இடமும் படுற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. இப்போது இந்த மாவு பேட்டில் இதில் இந்த ட்ரேயில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா இப்படி டேப் பண்ணி விட்ருங்க. டேப் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கரில் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் இந்த பிளேட்டை எடுத்துட்டு குக்கர் வச்சு ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷமாக இதில் இருக்குது. இப்போ இதை வந்து இதில் வச்சிடலாம். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் இல்லை 35-40 நிமிஷம் நம்ம மாவோடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்லோலே வச்சு வேக வைக்கலாம். இந்த மீதி இருக்கிற டூட்டி ஃப்ரூட்டி இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாதி வெந்த பிறகு அப்போ மேலாக்கா நம்ம லேசாக தூவிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 30 நிமிஷம் கழித்து நம்ம எடையே கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கத்தி வச்சோ இல்லை ஒரு ஸ்டிக்கு வச்சோ குத்தி பார்த்தீங்கன்னா மாவாக இருந்ததுன்னா இன்னொரு 10 நிமிஷம் சேர்த்து வேக வைக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே கரெக்டான அளவு. இதே மாதிரி இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரவா கேக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவையான பதிவுகளை எடுத்து பாருங்கள். பார்த்துட்டு செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த டூட்டி ஃப்ரூட்டியை போட்டு மேலாக்கா போட்டு விட்டுடலாம். அப்போ தான் இதில் மேலே கொஞ்சம் அழகாக இருக்கும். அதனால் நான் இதை கொஞ்சம் போட்டு விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடிடலாம்.
பாருங்கள், இப்போ நான் 40 நிமிஷத்துக்கு மேலே ஒரு 10 நிமிஷம் 50 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கத்தியில் ஒன்று கூட ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்குது கேக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடலாம். இது நல்லா ஆறின பிறகு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக 1 ஹவருக்கு நல்லா ஆற விட்டாச்சு. சூடும் ஆறிடுச்சு. நல்லா நம்மளுக்கு மெத்து மெத்துன்னு சாஃப்டாக ரவா கேக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு லேசாக ஒரு டேப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக சூப்பராக நல்லா ப்ளஃபியாக நம்மளுடைய ரவா கேக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ நம்ம க்யூபா செவ்வகமாக அந்த மாதிரி எந்த பேர் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ரவா கேக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், செய்து பாருங்கள். எல்லாருக்கும் christmas நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த பீஸ் ஒன்று எடுத்துக்கிறேன் பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நட்ஸ் எல்லாமே சேர்க்கலாம், உங்கள் விருப்பம்தான். நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு சூப்பராக நான் ரவாயில் கேக் ரெடி ஆகிடுச்சி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.